வணக்கம். Radiomannar செய்திகள். மன்னார் மாவட்டத்தில் கண்டல் தாவரம் அழிவை தடுக்கும் முன்னெடுப்புகள். மன்னார் மற்றும் பூநகரி கடற்பிரதேச பகுதியில் இயற்கை காடுகள் அழிக்கப்பட்டு வருவதுடன் காலநிலை மாற்றத்தால் கடலோர கண்டல் தாவரங்களும் சமுத்திர மழைக்காடுகளும் சேதப்படுத்தப்பட்டு வருவதை கவனத்தில் கொண்டு இவற்றை புனரமைப்பதற்கான முன்னேற்பாடுகள் தற்பொழுது மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஓரிரு நிறுவனங்களின் உதவியுடன் மன்னார் மாவட்ட மாற்றுத்திறனாளிகளின் வீகேன் அமைப்பு இத்திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றது. மன்னார் மாவட்டம் மற்றும் பூநகரி கடற்பிரதேச பகுதியில் இயற்கை காடுகள் அழிக்கப்பட்டு வருவதுடன் காலநிலை மாற்றத்தால் கடலோர கண்டல் தாவரங்களும் சமுத்திர மழை காடுகளும் சேதப்படுத்தப்பட்டு இப்பகுதியில் கணவாய், நண்டு, இறால் போன்ற கடல் உற்பத்திகள் கணிசமான அளவு குறைந்து வருவது கவனத்தில் கொள்ளப்பட்டுள்ளது. இதில் கவனம் செலுத்தியுள்ள ஆர்வலர்கள் மற்றும் மினிஸ்ட்ரி ஆஃப் கிரேப் நிறுவனம் எடுத்துள்ள நடவடிக்கையினால் யுன்டீபீ, ஜூஈஎஃப் (உலகளாவிய சூழலியல் வசதி) ஆகிய நிறுவனங்களின் நிதி உதவியுடன் மன்னார் மாவட்ட மாற்றுத்திறனாளிகளின் வீகேன் அமைப்பினூடாக மன்னார் மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் கண்டல் தாவரங்களை நடும் பணிகள் இடம்பெறுகின்றன. இதற்கமைய வெள்ளிக்கிழமை மன்னார் மாவட்டத்தில் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கீலிக்கரையான்பிட்டி மீன்பிடி பிரதேசத்தில் கடலோர பகுதிகளில் காலநிலை மாற்ற பாதிப்புகளை நிவர்த்தி செய்ய சதுப்பு நில காடுகளை மீட்டெடுக்கும் செயற்திட்டத்தில் 2024 தொடக்கம் 2025 ஆகிய ஆண்டுகளில் 7500 கண்டல் தாவரங்களை நடுவதற்கான திட்டம் முன்னெடுக்கப்பட்டு இது வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது யுன்டீபீ ஜூஈஎஃப் அமைப்பை சேர்ந்த திருமதி டிலிஷா, இணைப்பாளர் திருமதி ஜெயவதனி, அறிவு முகாமைத்துவம் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் ஓவே கோட் நிறுவனத்தின் பிரதானி திரு தர்மலிங்கம் கணேஷ், கடற்தொழில் சார்பான பிரமுகர்கள், கடற்தொழிலாளர்கள் மற்றும் வன இலாகா திணைக்கள அதிகாரிகள் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். இதேவேளையில் கடந்த ஏப்ரல் 1, 2, 3 ஆகிய திகதிகளில் மன்னார் பாலத்தடி பகுதியில் ரோக்கியோ சீமேந்து நிறுவனம் 5000 கண்டல் தாவரங்களையும் மன்னார் மாவட்ட மாற்றுத்திறனாளிகளின் வீகேன் அமைப்பினூடாக நடுவதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.